வணக்கம் friends, welcome to Praveena Thangaraj audio novels. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாம வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். வாசித்து பாருங்கள். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை மனம் என்னும் ஊஞ்சல். வரி வழி என்னிடம் சேர்த்தது Praveena Thangaraj, குரல் வழி உங்களிடம் சேர்ப்பது உங்கள் திவ்யா கிருஷ்ணன். மனம் என்னும் ஊஞ்சல் அத்தியாயம் மூன்று. நிரஞ்சனுக்கு கடையிலிருந்து காப்பி கொண்டு வந்து கொடுத்த ராஜப்பன், அப்பாவிடம் இலக்கியா இறப்ப சொல்லிட்டீங்களா? என்ன சொன்னாரு? உங்களை திட்டலையே? நான் என்னமோ அப்பாட்ட சொல்லல அங்கிள். இத்தனை வருடமா அம்மாட்ட பேசவோ அவங்க நலத்தை விசாரிக்கவோ இல்லை. அப்பா சோபனா அம்மாவோட ஒரு லைஃப் நல்லபடியா வாழ்றப்போ இலக்கியா அம்மாவை பத்தி சொல்றது நல்லா இருக்காது. அவரோட கடமை விவாகரத்து பத்திரத்துல முடிஞ்சிருச்சு. நானும் அவங்களோட இருந்த பந்த பாசத்தை கடமையாவே முடிச்சிட்டேன். இதுக்கு மேல பாசம் நேசம்னு நான் வருந்தி நடிக்க முடியாது என்று காப்பியை அருந்தினான். இனி சொன்னாலும் சொல்லாட்டியும் எல்லாம் வேஸ்ட்டு தான் என்று கூறி அவருமே காப்பி பருகினார். அவருக்கு மனதிற்குள் வீரராகவனும் அவன் மனைவியும் கூட விஷயம் தெரிந்து வந்திருக்கலாம், நிரஞ்சன் சொல்வான் என்றே அவர் தவிர்த்தார். நிரஞ்சன் சொல்லாமல் வந்துவிட்டானே. இன்னமும் ஆனந்த ஜோதி கத்தல் நிரஞ்சன் காதில் விழ, யார் அங்கிள் அந்த பூமர்ஸ் மாதிரி கத்திட்டு இருக்காங்க? ஒரு பெரிய மாமா இறந்துட்டாருன்னு தெரியும், ஒரு சித்தி ஒரு மாமா இருக்காங்க, கத்துறது யாரு? என்னவா நான் வந்து கொள்ளி வச்சதுக்கு குதிக்கிறாங்களா என்று கேட்டான். நிரஞ்சனுக்கு அம்மா வீட்டு வழியில் இரண்டு மாமா ஒரு சித்தி இருப்பது தெரியும். அவர்கள்தான் கொள்ளி வைத்ததற்கு கத்துகிறார்கள் என்று தவறாக நினைத்தான். இதுவரை மகன் என்று வந்து சென்று பாராமல் இருந்தவன் கொள்ளி மட்டும் போட வருவதா என்பதற்கு கத்துவதாக நினைத்தான். அதெல்லாம் இல்ல தம்பி, என்ன இருந்தாலும் அம்மாவுக்கு கொள்ளி போட புள்ள வந்தா யாராவது தடுக்க முடியுமா? இது உங்க அம்மாவுக்காக அழுதுச்சே அந்த பொண்ணு நைனிகா, அந்த பொண்ணை பேசுறாங்க என்றதும், அம்மான்னா அந்த பொண்ணுக்கு அவ்வளோ பிடிக்குமோ என்று கேட்டான். உசுறு தம்பி, நைனிகாவும் தாய் தகப்பனுக்கு மேலா நேசிச்சது இலக்கியாவை தான். அத்தைன்னு சொன்னதை விட அம்மாவா பார்த்து வளர்ந்துட்டா. இன்னைக்கு இறந்து போனதும் மகளா செய்ய நினைச்சா. மத்தவங்க அண்ணன் பொண்ணெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தடை சொன்னாங்க. நீங்க செய்யட்டும்னு ஒரு வார்த்தை சொல்லவும் மத்தவங்க கிசு கிசுன்னு பேசிக்கிட்டாங்க. நான் வேற சும்மா இல்லாம அந்த தம்பி இந்த பொண்ணுக்கு எல்லா உரிமையும் எடுத்து செய்ய சொல்லிடுச்சுன்னு சொன்னேன். அவங்களுக்கு நீங்க இந்த பொண்ணை கட்டிக்க போறதா நினைச்சு அந்த பொண்ணு உசுர வாங்குறாங்க.
அந்த பொண்ணு சித்தப்பா வீட்டுல அவளை நிரந்தர வேலைக்காரியா மாத்த நினைக்கிறாங்க. சின்னத்த வீட்டுல அந்த பையன் மாதவனுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்க பாக்குறாங்க என்று வருத்தமாக உதிர்த்தார். மாதவன் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாமே அங்கிள் என்று லகுவாக கூறினான். என்ன தம்பி புரியாம பேசுறீங்க? மாதவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. உங்க சித்தி ஆனந்திக்கும் அந்த மருமகளுக்கும் ஒத்து வரல. குழந்தை வேற பெற்றுக்கலையா, அதை காரணமா காட்டி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அம்மா வீட்டுக்கு துரத்தி விட்டுட்டாங்க. இப்ப மாதவனுக்கு ரெண்டாம் கல்யாணமா பண்ணி வச்சு அவங்களுக்கு ஏத்த வேலைக்காரியா நைனிகாவை மாத்த பாக்குறாங்க. மாதவனுக்கு கல்யாணம் ஆகாம இருந்தா கூட நல்லவனோ கெட்டவனோ கல்யாணம் செஞ்சு வைப்பேன் என்றதும் நிரஞ்சன் பதில் தர முடியாது நின்றான். அம்மாவுக்கு ஒரு அண்ணன் இருந்தார். அவர் துணைவியுடன் இறந்து விட்டது நிரஞ்சனுக்கு சிறுவயதிலேயே அறிவான். அந்த பெண்ணை தான் அம்மா கூடவே வளர்ப்பதும் அவனுக்கு தெரியும். மற்றொரு மாமா இளவரசன், அவர் மனைவி கலையரசி, அவர்களுக்கு ஒரு பையன் ரஞ்சன். சித்தி ஆனந்த ஜோதியை பற்றியும் அறிந்தவனே. ஆனால் அவர் மகன் மாதவனுக்கு திருமணமானதெல்லாம் தெரியாது. சாரி அங்கிள், மாதவனுக்கு மேரேஜ் ஆனது எனக்கு தெரியாது என்றான் நிரஞ்சன். அவனுக்கு கல்யாணம் ஆனா என்ன ஆகலேனா என்ன, என் கவலை அந்த பொண்ணை பத்தி. உங்க அம்மா இருந்திருந்தா நைனிகாவுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தந்திருப்பாங்க. இப்ப பாருங்க, இதுல அவங்க உங்களோட நைனிகாவை திரிச்சு பேசுறாங்க என்று கூறி நிரஞ்சனை நோட்டமிட்டார். திரித்து முதலில் கூறியது அவர்தானே. நிரஞ்சனோ, ஓகே அங்கிள், ஜேர்னி செஞ்சது ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நீங்க மத்த வேலை இருந்தா பாருங்க என்று அனுப்பி பேசவும் ராஜப்பனும் சரி என்று வெளிவந்து விட்டார். இலக்கியா பையனை நைனிகாவுக்கு கட்டி வைக்கலாம்னு ஆசையா இருக்கு. ஆனா அந்த தம்பி அதுக்கு சம்மதிக்காது போல. உம் நான் முடிச்சு போட்டு என்ன மாறும்? இறைவன் யார யாரோட முடிச்சு போடுறானோ. மாதவனுக்கு ரெண்டாந்தாரமா அமைகிற மாதிரி போனா அந்த பொண்ணு வாழ்க்கை இருண்டுடும் என்று மனதில் கவலையாக நைனிகாவை தேடி நடந்தார். ராஜப்பன் வரவும் ஆனந்த ஜோதி சத்தம் குறைந்தது. கணவர் மூலமாக நைனிகாவை முறையாக கட்டி வைக்க முயற்சி எடுக்கலாம் என்ற நல்லெண்ணம். எப்படியும் ராஜப்பனின் காதுக்கு மாதவனுக்கு நைனிகாவை கட்டி வைக்க கேட்பது சென்றிருக்கும். ராஜப்பனின் எதிர்வினை என்னவென்று பார்த்துவிட்டு முடிவெடுக்க முனைந்தார். இரவு ஹோட்டலில் சாப்பாடு ஆர்டர் செய்துவிட ஆளாளுக்கு பன் பரோட்டா, மசால் தோசை, இட்லி என்று ஆர்டர் செய்திருக்க கூடத்தில் அமர்ந்து விழுங்கினார்கள். ராஜப்பன் நைனிகாவை சாப்பிட வைக்க, எனக்கு பசிக்கல மாமா என்று மறுத்துவிட்டாள். எப்படியும் இன்று பச்சை தண்ணீரை தவிர்த்து உள்ளுக்குள் இறங்காது என்று வற்புறுத்தி இரண்டு இட்லியை விழுங்க வைத்தார். ராஜப்பன் அடுத்து நிரஞ்சனிடம் பன் பரோட்டா சுவைத்திட வாங்கினான். என்னடா அம்மா செத்து வந்த பையன் கண்ணுல தண்ணி வரலன்னு நினைக்காதீங்க அங்கிள். என்னால நாடகத்தனமா நடிக்க முடியாது. ஒருவேளை அம்மாட்ட தினமும் சிரிச்சு பேசி பழக்கத்தை தொடர்ந்திருந்தா மேபி ரெண்டு சொட்டு கண்ணீராவது வந்திருக்கும். எனக்கு வீரா அப்பா சோபனா அம்மா அப்படிங்கிறது தான் மனசுல பதிவாயிருக்கு. இலக்கிய அம்மா விவாகரத்தானவங்கன்னு பதிவாகல.
சாப்பிட்டுட்டு ஓய்விடுங்க தம்பி. இலக்கியாவுக்கு உங்க அன்பு தெரியும். அதே போல அவ உங்களை வேண்டாம்னு மறுத்து வீராவோட அனுப்புனதுக்கு காரணம் இருக்கும், நம்புங்க. இங்க நீங்க வந்து அழணும்னு நான் எதிர்பார்க்கல. நீங்க வந்து கொள்ளி வச்சதே பெரிய விஷயம் என்று மகிழ்ந்து பெருந்தன்மையாக கூறினார். அதன்பின் இரவு நிம்மதியாக சொகுசாக உறங்கினான். அடுத்த நாள் காலையில் ஃபில்டர் காஃபி நறுமணம் வீச தானாக வாசம் பிடித்து எழுந்தான். தன் சோம்பலை முறித்து ஜன்னலை நன்றாக திறந்து வைத்து காப்பியின் நறுமணத்தை நுகர்ந்தான். மடமடவென்று காலை கடனை முடித்து வெளிவந்த போது நிசப்தமாக வீடு இருக்க, அங்கிள், ராஜப்பன் அங்கிள் என்று குரல் கொடுத்து தேட மூக்குறிந்தபடி, மாமா உங்களுக்கு நியூஸ் பேப்பர் வாங்க டீ கடை வரைக்கும் போயிருக்காரு, இப்ப வந்துடுவாங்க என்று தட்டை முகத்துக்கு நேராக நீட்டினாள் நைனிகா. எனக்கா காப்பி என்று கேட்டான். ம் என்றவளின் சொல் கேட்டு thank you என்று வாங்கி பருகினான். ஆனந்த ஜோதியோ, என்னடி இது, நான் டீ கேட்டு அரை மணி நேரம் ஆகுது என்று இடையில் கை வைத்து நின்றார். அத்தை, பால் கொதிச்சதும் காப்பி கலந்துட்டேன், உங்களுக்கு டீ தூள் போட்டு கொதிக்க வச்சிருக்கேன், கொதி வந்ததும் எடுத்துட்டு வரேன் என்று தாமதத்திற்கு காரணம் கூறினாள். காரணத்தை இடுப்பிலேயே சொருகிட்டு சுத்து என்றவர் நைனிகா திரும்ப, ஏய் நில்லிடி, இது என்ன புதுசா, ஆம்பளைங்க நடமாடுற இடத்துல துப்பட்டா ஒழுங்கா போடாம திரியிற, கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருக்க வேண்டாம் என்று கூறியது போதாதென்று நைனிகா துப்பட்டாவை போர்வையாக பொருத்தினார். வேலை பார்த்தபோது அடிக்கடி இடையூறாக இருந்ததே என்று கழுத்தோட்டி போட்டுக்கொண்டால் இப்பொழுது அதுவே குற்றமாகிவிட்டது. ஆனால் நிரஞ்சன் எதிரே கூறாமல் இருந்திருக்கலாம். அவனை கண்டு சங்கடமாக அடுப்பங்கரைக்கு ஓடினாள். நிரஞ்சனோ, சித்தி உங்க சேலை கூட சரியா கவர் பண்ணல, இடுப்பு தெரியுது பாருங்க என்று கூறியவன் காப்பியை பருகி வீட்டை அளவெடுத்தான். ஆனந்த ஜோதியோ இலக்கியாவின் மகன் பேசியதைக் கண்டு, என்ன நம்மளைய பேசுறான், நாம இவனையும் அவளையும் திட்டுனா நம்ம ட்ரெஸ்ஸையே சரியில்லைன்னு சொல்லிட்டு போறான், இந்த பய போற வரைக்கும் கொஞ்சம் விட்டு பிடிக்கணும் என்று அகன்றார். அடுப்படியில் நல்ல வேணும், இலக்கியா அத்தையோட பையன்னா சும்மாவா என்று நைனிகா ஆனந்தப்பட்டாள். அவளுக்காக அவன் வாதாடியதாக சந்தோஷப்பட்டாள். ராஜப்பன் வந்ததும் நிரஞ்சனிடம் பேப்பரை தந்தார். அங்கிள், நான் கார் எடுத்துட்டு கிளம்புறேன் பக்கத்துல என்று கூறும் முன், என்ன தம்பி இப்பவே போகணுமா? கோவா போறதா வீட்டுல சொல்லிட்டு வந்திருக்கீங்க, அப்படி இருக்க வீட்டுல தேட மாட்டாங்க, நீங்க இங்க பதினாறு முடிச்சு போலாமே, இலக்கியாவுக்கு கொல்லி போடுற கடமை மட்டும்தானா என்றதும், ஐயோ அங்கிள், பாதியிலே தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, இங்கேயே இருந்து எனக்கு போர் அடிக்குது, சுத்தி இருக்கிற பூமர்ஸ்ங்களோட நான் பேச போறதில்ல, அப்படி இருக்க தனியா ரூம்ல வீட்ல இருந்து என்ன பண்ண போறேன், நான் கார்ல வந்தேன், அதனால வெளியே சுத்தி பார்த்துட்டு நைட்டு தூங்க இங்க வந்துடுவேன் என்றான். ராஜப்பனோ யோசிப்பதாக நிற்க, மார்னிங் டிஃபன் நைட் டின்னர் இங்க வந்துடுவேன் அங்கிள், லஞ்ச் மட்டும் வெளியில பாத்துக்கிறேன், என்னால பதினாறு நாள் சுவரையே பார்த்துட்டு இருக்க முடியாது என்று தெளிவாக அழுத்தமாக கூறினான். அதற்கு மேல் செல்ல வேண்டாம் என்று கூற முடியுமா? தான் ஒரு இடைத்தரகர், இலக்கியா வீரராகவனின் நலம் விரும்பி தோழன், அவ்வளவே. வீரராகவன் இலக்கியாவை விவாகரத்து அளித்து சென்றதும் சோபனாவை மணந்ததும் ராஜப்பனுக்கு பிடிக்கவில்லை. அதனால் வீரராகவனின் நட்பை துண்டித்துக் கொண்டார்.
ஓகே அங்கிள், நான் கிளம்புறேன் என்று விரைந்தான். அவன் சென்றதும் ராஜப்பன் அவர் வீட்டை கவனிக்க சென்றார். வீட்டிலிருந்த ஆனந்த ஜோதி தன் கணவர் பாண்டியனிடம், அந்த பையன் போயிட்டானா? நீங்க கொஞ்சம் ராஜப்பனிடம் நைனிகாவை நம்ம பையன் மாதவனுக்கு கட்டி வைக்க கேளுங்க. சூட்டோட சூடா பதினாறு முடிச்சு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம். கல்யாணம் சின்னதா மஞ்ச கயிற அவ அத்தை இலக்கியா போட்டோ முன்ன மாதவனை கட்ட வச்சிடலாம். மாதவன் பொண்டாட்டிக்கு அடுத்து விவாகரத்து கொடுத்துடலாம். திருமணத்துக்குன்னு செலவில்லை என்று நச்சரித்தார். பாண்டியன், அந்த பையன் போயிட்டானா இல்லையா? ராஜப்பன் இலக்கியா பையனுக்கு நைனிகாவை கட்டி வைக்கிறதா சொல்லிட்டா அடுத்து என்ன பேச, அதையும் நீயே சொல்லிடு என்று கோபமாக இருந்தார். அவருக்கு மனைவியால் மகன் வாழ்வு பாழாவது அறிந்தும் மாதவனை திட்ட முடியாத குறை. மனைவியும் இப்படி பேசினால் எரிச்சலானது. ஆனாலும் நைனிகா நல்ல பெண், அவளால் குடும்பம் செழிக்கும் என்ற எண்ணம். முதல்ல எங்க அக்கா பையன் எங்க போனான்னு கேளுங்க, ஊருக்கே போயிட்டான்னா நிம்மதி என்று அனுப்ப, ராஜப்பன் வீட்டுல இல்ல, நீ வேணும்னா நைனிகாட்ட கேளு என்று ஆனந்த ஜோதியிடமே வேலையை தள்ளிவிட்டார் பாண்டியன். ஆனந்த ஜோதியும் நைனிகா முன் வந்து, அவன் எங்க என்று கேட்டார். யாரத்த என்றாள் நைனிகா. ஆ, ராஜப்பன் உனக்கு பார்த்த சம்பந்தம், என் அக்கா பையன் நிரஞ்சனை கேட்டேன் என்று பேச்சை நீட்டிக்காமல் ஆரம்பித்து தனக்கான கேள்வியை கேட்டார். தெரியாதத்த என்று கூறினாள் நைனிகா. ஏண்டி அவன் எங்கன்னு உனக்கு தெரியாதா என்று மீண்டும் கேட்க தம்பி இளவரசன் வந்தான். என்னக்கா என் பொண்ண மிரட்டுற என்று உரிமையாய் நைனிகா பக்கம் வந்து நின்றார். என்னது உன் பொண்ணா என்று நகைக்க, நிரஞ்சன் மட்டும் கல்யாணம் கட்டாம நைனிகாவும் உன் பையனை கட்டிக்கலைனா என் வீட்டுல தான் அவளுக்கான இடம், சித்தப்பா வீட்டுல உரிமையா வருவா என்று மெதுவாக கூறினார். முதல்ல அவன் இருக்கானா போயாச்சான்னு தெரியல, இவன் என்னடானா கிச்சன்ல சோறு பொங்க வந்துட்டா என்று உரைக்க, எப்படியும் எல்லாரும் இங்க சாப்பாடு சாப்பிட நீயா சமைக்க போற, என் பொண்ணு நைனிகா சமைக்க வேண்டாம் என்று துண்டை உதறி சென்றார். எப்படியும் மதியம் சாப்பிட நிரஞ்சன் வந்தால் தெரிந்துவிடப் போகிறதென ஆனந்த ஜோதியும் மிதப்பாக சென்றார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ஸ் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.